வணக்கம் மாணவர்களே, இந்த காணொலியில வந்து இந்த முறை பரீட்சை எழுத உள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரண தர மாணவர்களுக்கான எதிர்பார்க்கை வினாக்கள்ல நாட்டார் பாடல்கள்ல இருந்து எதிர்பார்க்கக்கூடிய இரு வினாக்கள் சம்பந்தமாக பார்க்க போகின்றோம். அப்ப அந்த வகையில நாட்டார் பாடல்ல எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக ஏர்பாடலில் உழவனின் பரந்த மனநிலை குறித்து ஒரு வினாவும், காதல் பாடல்ல காதலி மீதான காதலனின் அன்பு வெளிப்பாடு தொடர்பான ஒரு வினாவும் எதிர்பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அப்ப அந்த வகையில நாட்டார் பாடல் என்று கூறும் பொழுது நாட்டுப்புற மக்களால் பாடப்பட்ட பாடல்களை தான் நம்ம நாட்டார் பாடல்கள்னு சொல்லி சொல்றோம். நாட்டார் பாடல்கள் வகைகள் நிறைய காணப்படுது. அதுல ஏர்பாடல், தாலாட்டு பாடல், ஒப்பாரி பாடல், அருவி வெட்டு பாடல், காதல் பாடல், மீனவ பாடல், இப்படி நிறைய சமூகத்துக்கு சமூகம் மாறக்கூடிய பாடல்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அப்ப அந்த வகையில ஏர்பாடல் என்று குறிப்பிடும் பொழுது இது வந்து மருத நிலத்துக்குரிய ஒரு நாட்டார் பாடலாக கருதப்படுகின்றது. மருத நிலம் என்று கூறும் பொழுது வயலும் வயல் சார்ந்த நிலத்தை நம்ம மருத நிலம்னு சொல்லி சொல்லலாம். அப்ப மருத நிலத்துல வந்து ஏர்பாடல் வந்து வயல் உழும் போது பாடப்படும் பாடலாக இருக்கின்றது. இந்த பாடல்ல உழவனின் பரந்த மனநிலை குறித்து எவ்வாறு எடுத்து காட்டப்பட்டிருக்குன்னா கடைசி வரிகள் வந்து அது அழகாக எடுத்து காட்டப்படுது. அதாவது எல்லோரும் வாழ வேண்டும் தம்பிரானே என்ற பொது உடைமை கோட்பாடு வந்து மிக அழகாக எடுத்து காட்டப்பட்டிருக்குது. அதாவது தம்பிரான் என்பவர் வந்து சிவபெருமான். அப்ப உழவர்கள் தங்களுடைய கடவுளான சிவபெருமானிடம் எல்லோரும் வாழ வேணும் என்பதற்காக சில விடயங்களை வந்து வேண்டி நிற்கிறாங்க. இதுதான் பரந்த மனநிலையாக அங்க காணப்படுது. அப்ப அந்த வகையில முதலாவது பட்டி பெருக வேணும் தம்பிரானே என்று கூறுறாங்க. பட்டின்னு சொல்றது மாடுகளை கட்டி வைத்திருக்கின்ற ஒரு தொகுதி. அப்ப மாடுகளின் எண்ணிக்கை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்ததாக பாட்பானை பொங்க வேணும் தம்பிரானேன்னு சொல்றாங்க. அப்ப மாடுகளின் எண்ணிக்கை அதிகரிச்சுச்சுன்னா அங்க இருக்கிற பாட்பானைகளினுடைய எண்ணிக்கை, அதாவது மாடுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அந்த மாடுகள்ல இருந்து பால் கறக்கின்ற பாட்பானைகளின் எண்ணிக்கையும் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி மூன்றாவது வரியாக மேலி பெருக வேணும்னு சொல்றாங்க. மேலி என்பது இங்க இரு பொருள்ல வருது. ஒன்று வந்து வயலை உழுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஏரி என்ற பொருளையும், இன்னொன்று செல்வம் என்ற பொருளையும் வருது. அப்ப ஏர் தலைக்க வேணும்னு சொன்னா மாடுகளின் எண்ணிக்கை அதிகரித்தா அந்த மாடுகள்ல பூட்டி நிலத்தை உழுகின்ற ஏரினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கலாம். அப்படி மாடுகளின் எண்ணிக்கை அதிகரிச்சு வயல் சிறப்பாக உழுமாக இருந்தால் பால் பானையும் அதிகரிக்குமா இருந்தால் செல்வம் அதிகமாக கிடைக்கக்கூடியதற்கான வாய்ப்பும் இருக்கின்றது என்றும், இதனூடாக நாடு தழைக்க வேணும்னு சொல்றாரு. நாடு செழிப்பாக இருக்கணுமா, நாட்டுல உள்ள எல்லா மக்களும் பஞ்சம் பட்டினி இல்லாமல் செழிப்பாக வாழணும்னு சொல்றாரு. அடுத்தது அதற்காக நல்ல மழை பெய்யணுமா, நல்ல மழை பெய்தால் மட்டும்தான் விவசாயம் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. இவ்வாறு ஏர் தழைக்க வேணும் தம்பிரானே என்று கூறுறாங்க. அப்ப விவசாய தொழில் வந்து தழைக்கணுமா, அப்படி விவசாய தொழில் தழைத்தா எல்லோரும் வாழ வேணும் தம்பிரானே அப்படின்னு சொல்லி பொது உடைமை கோட்பாடாக உழவனின் பரந்த மனநிலை வந்து ஏற்பாடல்ல வந்து மிக அழகாக எடுத்துக்காட்டப்பட்டிருக்கு. அடுத்த வினாவான காதல் பாடல்ல வந்து காதலி மீதான காதலனின் அன்பு குறித்து வினாவை பார்த்தோம்னு சொன்னா, இந்த பாடல்ல வந்து முதலாவது இந்த பாடல் வந்து கிழக்கிலங்கை இஸ்லாமிய சமூகத்துக்குரிய ஒரு காதல் பாடலாக இருக்குது. இது மருத நிலத்துக்குரிய பாடல். அப்ப மருத நிலத்துல வந்து விவசாயம் இடம் பெறும் பொழுது ஆறு மாதம் தலைவன் வந்து தலைவியை சந்திக்காம காவற்பரன்ல தான் இருப்பார். அப்ப இந்த தருணத்துல காதலன் வந்து தன்னை கைவிட்டு விடுவானோ என்று காதலி கவலை அடைந்த சந்தர்ப்பத்துல காதலிக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக காதலனால் பாடப்பட்ட பாடல் தான் இந்த காதல் பாடலாக அமைஞ்சிருக்குது. அப்ப இந்த பாடல்ல காதலன் காதலி மீது கொண்ட அன்பானது காதலியை அவர் பல வகை பெயர்கள் சூட்டி அழைப்பதில இருந்து தெளிவாகின்றது. அதாவது கூறுகின்றார், முதலாவது ஆசை கிளியே என்று அழைக்கின்றார். அடுத்ததாக அந்த பெண்ணினுடைய பெயரை சொல்கின்றார், ஆசியத்து உம்மா. அப்ப இங்கு காதற் பாடலில் குறிப்பிடப்படும் அந்த பெண்ணினுடைய பெயர் ஆசியத்து உம்மா. அடுத்ததாக ஓசை குரலை உடையவள் என்றும், நீல வண்டு என்றும், மாமி மகள் என்றும், மருதங்கிளி வங்கிசம் என்றும், ஏலம் கிராம்பு என்றும், சீனத்து செப்பு என்றும், சிங்கார பூநிலவு என்றும், மச்சி என்றும் பெண்ண பல வகை பெயர்களால என்ன செய்யறாருன்னு கேட்டா வர்ணிக்கிறார். இவ்வாறு வர்ணிப்பது மட்டுமன்றி அந்த பெண்ணுக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக ஓசை குரலால் உங்க உம்மாவை கூப்பிடுங்க என்று கூறுகின்றார். அதாவது உன்னுடைய தாயை வந்து கூப்பிடு, நான் அவங்க கிட்ட வந்து உன்னை திருமணம் செய்வதற்காக பெண் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்வதாக அமைகின்றது. இது மேலும் காதலிக்கு நம்பிக்கை ஊட்டும் விதமாக அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் காதலனுடைய காதல் இச்சைகளை தடை செய்யும் விடயங்களான சில இயற்கை விடயங்களை வந்து நடக்க வேணாம்னு சொல்றாரு. அதாவது கடலை இறைய வேணாம்னு சொல்றாரு, காற்றை வீச வேணாம்னு சொல்றாரு, நிலவை வந்து வர வேணாம்னு சொல்றாரு. அது நீ என்னுடைய நீல வண்டு போய் சேரு மட்டும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப காதல் இச்சைகளை தூண்டக்கூடிய சில விடயங்கள், காதல் இச்சையை தூண்டுறதுக்கான இயற்கை விடயங்கள் தடையா இருக்குதுன்னு சொல்றாரு. அந்த தடையான விடயங்களை நடக்க வேணாம்னு சொல்லி சொல்றாரு. அடுத்ததாக கைவிடுவேன் என்று எண்ணி கவலைப்படாதே, கண்ணார் அல்லாமேல் ஆணை உன்னை அடையாட்டி காட்டுப்பள்ளி என்று கூறுவதனூடாக பெண்ணுக்கு மேலும் இவர் நம்பிக்கையுற்றார். அதாவது உன்னை வந்து நான் அடையாம உன்னை சேராம விட மாட்டேன், உன்னை அடையாவிட்டால் உன்னை சேராவிட்டால் நான் இறந்து போய்விடுவேன், இது கடவுள் மேல நம்மளுடைய கடவுளான அல்லாஹ் மீது ஆணைன்னு சொல்லி சத்தியம் பண்றாரு. அப்ப அந்த பெண்ணின் மீது கொண்டுள்ள காதல் ஆழமானது என்பது இந்த வரியினூடாக எடுத்துக்காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக சொல்றாரு, என்னதான் ஓதி படிச்சு ஊர் புகழ வாழ்ந்தாலும் ஏழைக்கு செய்கின்ற தீங்க வந்து அவங்களுடைய கடவுளான அல்லாஹ் வந்து எல்லளவும் ஏற்க மாட்டாராம். இதனூடாக பெண்ணுக்கு மேலும் நம்பிக்கை ஊட்டும் விடயமாக இது காணப்படுது. அடுத்ததாக இந்த பெண்ணினுடைய நினைவிலே தான் அவர் இருக்கின்றார் என்பது வந்து காவற்பரன்ல இருக்கும் பொழுது இந்த பெண் வந்து கனவுல வந்தாங்கன்னு சொல்லி சொல்றாரு. சரி, அப்ப இதனூடாகவும் பெண் மீது கொண்ட காதல் வந்து எடுத்து காட்டப்பட்டிருக்கு. அடுத்ததா கேட்கிறாரு, வானத்தை பார்த்து மச்சி வாடுவது என்னத்திற்கோ, காசு தரட்டோ மச்சி, தூதுவர காட்டிரட்டோ, அப்படி இல்லாட்டி கதைத்திருக்க நான் வரட்டோன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப இவ்வாறு காதல் பாடல்ல காதலி மீதான காதலினின் அன்பு மிக தெளிவாக எடுத்து காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த காணொலி வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும் சொல்லி நான் நினைக்கிறேன். அடுத்த காணொலியில இன்னும் சில எதிர்பார்க்கை வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.